வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் விஆர்எஸ் மீடியா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசு மூலமாக கொண்டு வந்திருக்கக்கூடிய பிரதான் மந்திரி surya ghar Muft Bijili Yojana என்ற திட்டத்தின் கீழ் யாருக்கெல்லாம் இலவசமாக முந்நூறு யூனிட் மின்சாரம் வழங்கப்படும், இந்த திட்டத்தை கொண்டு வந்ததற்கான முக்கியமான நோக்கம் என்ன, இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறுவதற்கு என்னென்ன தகுதியெல்லாம் தேவைப்படும், அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, யாராருக்கு எவ்வளவு வரை மானியத் தொகை வழங்கப்படும், இந்த திட்டத்தை வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரியான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோலேருந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதாவது பிரதான் மந்திரி surya ghar Muft Bijili Yojana என்ற திட்டத்தை மத்திய அரசு வந்து கடந்த மாதம் அறிமுகப்படுத்தினாங்க. இந்த திட்டத்தை கொண்டு வந்ததற்கான முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோடி ஏழை எளிய மக்களுக்கு மாதந்தோறும் முந்நூறு யூனிட் இலவச மின்சாரத்தை கொடுப்பதற்காக மத்திய அரசு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சாயிரம் கோடி செலவில் இந்த திட்டம் வந்து நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை வந்து நமது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு மூலமாக வழங்கக்கூடிய இந்த முந்நூறு யூனிட் இலவச மின்சார திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறுவதற்கு என்னென்ன தகுதியெல்லாம் தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய பயனாளி வந்து இந்தியாவில் பிறந்தவராக இருக்க வேண்டும். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட அனைவருமே இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய பயனாளிகளுடைய குடும்ப ஆண்டு வருமானம் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்குள்ளே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய பயனாளியோ அல்லது அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் யாருமே அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய பயனாளி பேரில் தான் அந்த மின் இணைப்பு வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் பேரில் தான் சொந்த வீடும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை பொறுத்தவரை முழுக்க முழுக்க வீடுகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும். இதை வந்து நம்ம வந்து கமர்ஷியலாக பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகுதியெல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா மாதந்தோறும் முந்நூறு யூனிட் இலவச மின்சார திட்டத்தில் சேர்ந்து நீங்களும் பயன்பெற முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறுவதற்கு இப்போ நான் சொன்ன எல்லா தகுதியுமே ஒரு பயனாளிக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயனாளியுடைய Aadhaar card, ration card, bank passbook, வருமான சான்று, பயனாளியுடைய மின் இணைப்புக்கான சான்று, பயனாளி பேரில் வந்து சொந்த வீடு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கான வீட்டு வரி ரசீது, பயனாளியுடைய போட்டோ, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா மத்திய அரசு மூலமாக ஒவ்வொரு மாதமும் முந்நூறு யூனிட் வரை இலவச மின்சாரம் வந்து வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் வந்து நீங்களும் சேர்ந்து பயன்பெற முடியும். அதாவது மத்திய அரசு மூலமாக தற்போது கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த பிரதான் மந்திரி surya ghar Muft Bijili Yojana என்ற திட்டத்தின் கீழே சேர்ந்து பயன்பெறக்கூடிய பயனாளிகளை வந்து ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு கேட்டகரியில் வந்து யார் வர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயனாளியுடைய ஆண்டு வருமானம் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் முந்நூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்படும் அப்படிங்கிறது தான் மத்திய அரசு வந்து தற்போது சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் சேர்ந்து பயன்பெறணும் அப்படின்னா இப்போ நான் சொன்ன இந்த தகுதி, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். இந்த ரெண்டாவது கேட்டகரியில் வரக்கூடிய பயனாளிகளுடைய ஆண்டு வருமானம் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேலே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவர்களுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய திட்டம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா residential rooftop solar system. இந்த திட்டத்தின் கீழே வந்து நீங்கள் வந்து சேர்ந்து பயன் முடியும். உங்களுக்கு வந்து எந்த ஒரு கிரிட்டீரியாவும் இல்லை. நீங்கள் அனைவருமே இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து எளிதாக பயன்பெற முடியும். அதாவது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய சோலாருடைய கிலோவாட்ஸை பொறுத்து உங்களுக்கு வந்து மானிய தொகையானது தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. அதிகபட்சம் மூணு கிலோவாட்ஸ் வரை நீங்கள் வந்து சோலாரை வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எழுபத்தெட்டாயிரம் வந்து மானியமாக தற்போது மத்திய அரசு வந்து கொடுக்குறாங்க. இதைத்தான் ரெண்டு கேட்டகரியாக தற்போது மத்திய அரசு வந்து கொடுத்து சோலாருக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க. இது வந்து ரூப்டாப் சோலார் கெப்பாசிட்டியுடைய சப்சிடி அமௌண்ட்டை வந்து இது வந்து கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த சோலார் கெப்பாசிட்டியை வந்து நீங்கள் மேக்ஸிமம் எவ்வளோ வரை யூஸ் பண்ணுறீங்களோ அதற்கு ஏற்றாற் போல் உங்களுடைய சப்சிடி அமௌண்ட் வந்து மாறுபடும் அப்படிங்கிறத தான் இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து இப்போ சோலாருடைய கெப்பாசிட்டி வந்து ஒரு கிலோ வாட்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா மத்திய அரசு கொடுக்கக்கூடிய சப்சிடி அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வாட்ஸுக்கு நமக்கு வந்து முப்பதாயிரம் கொடுக்குறாங்க. அதே நீங்கள் வந்து ரெண்டு கிலோ வாட்ஸ் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு கிலோ வாட்ஸுக்கு வந்து முப்பதுனா ரெண்டு கிலோ வாட்ஸுக்கு அவங்க வந்து அறுபதாயிரம் கொடுக்குறாங்க. மூணாவது கிலோ வாட்ஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்க, அதாவது மூணு கிலோ வாட்ஸுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய மொத்த அமௌண்ட் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரம் கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து எத்தனை கிலோ வாட்ஸ் வரை இந்த சப்சிடி வந்து பெற முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து மூணு கிலோ வாட்ஸ் வரையும் தான் நம்ம வந்து சப்சிடி வந்து பெற முடியும். அதுக்கு மேலே உங்களுடைய கிலோ வாட்ஸ் போகுது அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு வந்து நம்ம வந்து சப்சிடி பெற முடியாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய மந்த்லி எலக்ட்ரிசிட்டி யூனிட் வந்து யூனிட் வந்து ஜீரோ டு நூற்றம்பது யூனிட்டுக்குள்ள நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சோலார் கெப்பாசிட்டி வந்து எவ்வளோ போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்று டு ரெண்டு கிலோ வாட்ஸுக்குள்ள போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய சப்சிடி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கிலோ வாட்ஸ் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமௌண்ட் வந்து அறுபதனாயிரம் வந்து அவங்க வந்து சப்சிடியாக கொடுக்குறாங்க. அதே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய எலக்ட்ரிசிட்டியோட யூனிட் வந்து நூற்றம்பது டு முந்நூறு யூனிட்டுக்குள்ள வருது மாதம் அப்படின்னா நீங்கள் வந்து மேக்ஸிமம் சோலாருடைய கெப்பாசிட்டியை வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு டு மூணு கிலோ வாட்ஸ் வரை நீங்கள் வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்கள் வந்து மூணு கிலோ வாட்ஸ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய சப்சிடி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரம் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ நீங்கள் வந்து முந்நூறு யூனிட்டுக்குள்ளே உங்களுடைய எலக்ட்ரிசிட்டி கன்சம்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவர்கள் அதிகபட்சமாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மானியம் வந்து எழுபத்தி எட்டாயிரம் தான் கொடுப்பாங்க. அதுக்கு மேலே அவங்க வந்து கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து மூணு கிலோ வாட்ஸ்லேருந்து அதிகபட்சம் நீங்கள் வந்து எத்தனை கிலோ வாட்ஸ் வேணாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் அவர்கள் கொடுக்கக்கூடிய சப்சிடியை வந்து மூணு கிலோ வாட்ஸுக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க. இது முழுக்க முழுக்க வீட்டுகளுக்கு மட்டும் தான் நம்ம வந்து பயன்படுத்த முடியும். இதை வந்து கமர்ஷியலாக வந்து நம்ம வந்து எந்த ஒரு யூஸ்க்குமே பயன்படுத்த முடியாது. இது முழுக்க முழுக்க நம்ம தங்கியிருக்கக்கூடிய நம்மளுடைய வீடுகளுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீமை வந்து நம்மளால் வந்து பயன்படுத்திக்கிற முடியும். இதை பற்றி தான் நம்ம அந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்த்துருக்கோம். அடுத்து இந்த வீடியோவில் வந்து ஒரு ஒரு கிலோவாட்ஸுக்கு எவ்வளவு மானியம் கொடுக்குறாங்க, ஒரு கிலோவாட்ஸுக்கு நம்ம எவ்வளவு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும், எத்தனை நாளுக்குள்ளே அந்த ரீஃபண்ட் வந்து நம்மளுடைய அக்கௌண்ட்டில் ஏறும், அதுக்கு லோன் வந்து கொடுக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பல்வேறு தகவல்கள் வந்து நம்ம வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இந்த வீடியோ பொறுத்தவரை நம்ம வந்து ரெண்டு ஸ்கீமாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து முந்நூறு யூனிட் வந்து ஏழைகளுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே உங்களுடைய ஆண்டு வருமானம் வந்து ஒன்றரை லட்சத்துக்கு மேலே போகுது அப்படின்னா அவர்களுக்கு வந்து சப்சிடி அமௌண்ட்டாக கொடுக்குறாங்க. இந்த பேசிக்கில் தான் தற்போது மத்திய அரசு வந்து நமக்கு வந்து சப்சிடி அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் வந்து இலவச மின்சார ஸ்கீமில் வந்தாலும் சரி அல்லது மானிய ஸ்கீமில் வந்தாலும் சரி, நீங்கள் எல்லாருமே இந்த ஸ்கீமை வந்து எப்படி அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான அந்த அஃபீஷியலோட வெப்சைட் வந்து என்னுடைய வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போய்ட்டு நீங்கள் வந்து செல்ஃபாக நீங்கள் வந்து ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணிக்கலாம். அல்லது உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஏதாவது போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாகவும் இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து எப்படி செல்ஃபாக ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன். நண்பர்களே, இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.